Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆளுநரின் அதிகாரம் என்பது மாநில அரசிற்கும் மத்திய அரசிற்கும் இடையே இருக்கும் தபால்காரராக இருப்பது மட்டும்தான் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் RN Ravi அவர்களை பார்த்து விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதையும் கண்டிப்பாக கரெக்டாக ஒத்துக்கிறேன். ஏன்னா தபால்காரர் மாதிரி தான் அவர் என்ன செய்யறாரு. ஏன்னா அவங்க எடுக்க ஏற்ற எந்த எல்லாமே வந்து ஒரு மக்களுக்காக தான் ஏற்றுறாரு ஒழிய தான் சுயநலத்துக்காக ஏற்றல. அதை இவர் அப்ரூவ் பண்ணி அனுப்பணும். இந்த ஹோல்டு பண்ணி நம்ம தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்குறாரு governor. அப்படிதான் தெரியுது. மக்களை வந்து வாழ விட மாட்டேன்றார். கண்டிப்பாக முதலமைச்சர் மக்களுக்காக தான் உழைச்சிட்டு இருக்காரு ஒழிய governor மக்களுக்காக உழைக்கலன்னு தான் சொல்லுவேன் நான். அவர் வந்து வேற மாதிரி ஏதோ நாட்டை வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு பிஜேபி தூதுவராக வந்து பண்ணிட்டு இருக்காரு ஒழிய அவர் ஒரு கவர்னராக செயல்படலைன்னு தான் ஓப்பனாக சொல்லுவேன் நான்.
ஆமாம், அதுதான் உண்மை. தபால்காரர் தான். அதாவது இங்கேருந்து அவர் வந்து என்ன பண்ணணும், ஒவ்வொரு மாதமும் மாதத்துக்கு ஒரு தடவை என்னமோ அவர் வந்து இது அனுப்பணும். அங்கே வந்து அங்கே அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறது கேட்கக்கூடாது. இங்கே மாநில கவர்மெண்ட்டோட தான் ஒத்து போகணும் இவர். அதுக்கு தான் ஒரு ஆசிய governor. அதை தான் அவர் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. அந்த சப்ஜெக்ட்டுக்கு அவர் வரவே மாட்டார், ஒத்துழைக்கவே மாட்டார். அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒத்துழைப்பே கொடுக்கறதில்ல. ஓகேவா? அவர் என்ன டிசிஷன் எடுக்கிறாரோ அதுதான். அது வந்து மேலே இருக்கிறவங்க அவங்க ப்ரெஷர் கொடுத்து கவர்னருக்கு வந்து அட்வைஸ் பண்ணணும். அது அவங்களும் பண்ண மாட்றாங்க. இப்போ ஏகப்பட்ட சிக்கல் வந்த உடனே அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கின்னு இருக்கிறாரு.
அவன் இந்த நாட்டுக்கே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆளுநர் அவன் வேலையை தானே பார்க்கணும். அவனை எதுக்கு வச்சிருக்குது? ஆ? மக்களுக்கு வந்து ஒவ்வொரு திட்டங்களை பாஸ் பண்ணி மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு தானே வச்சுருக்குது. அதை விட்டுட்டு அதை நிறுத்தி வைக்கிறதுக்காக வச்சுருக்கு. அப்புறம் இந்த நாட்டுக்கு தேவையில்லையே, தேவையாவன் சீக்கிரமாக அவனை வேறு நாட்டுக்கு கடத்திடுங்க. தீர்மானங்களில் சைன் வைக்காமல். அம்மா, அது அவன் கடமையை செய்ய தவறுறான். அவங்க இருக்கக்கூடாது, இந்தியாவில் இருக்கக்கூடாது. எப்படி வேணாலும் சொல்லலாம். அவன் கடமையை செய்யாதவனை எப்படி எப்படி அவனை கேவலப்படுத்தணுமோ அப்படிலாம் படுத்தலாம்.
ஆமாம், முதல்வர் சொல்கிறது நியாயம்தான் தமிழ்நாட்டுக்கு. அவர் சொல்கிறது நியாயம்தான் தமிழ்நாட்டில். ஆமாம், சட்டசபையில் சட்டம் ஏற்றுனா அது சட்டம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தான் எல்லாம் எம்எல்ஏக்கெல்லாம். இதில் வந்து இவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பவர்னால அவர் பேசுகிறாரு. அவர் உச்ச நீதிமன்றமே கண்டனம் தெரிவிச்சுது, எல்லாம் கோர்ட்டில் சொல்லிட்டாங்க. இப்போ கூட அவர் மாநாடு நடத்துகிறேன்னு ஏதோ நடத்துகிறாரு. உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்த பிறகு அப்படியும் பண்ணுறாங்கன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஆதரவு இருக்கிறதுனால தான் அப்படி பண்ணுறாரு. ஆமாம் ஆமாம், உச்ச நீதிமன்றத்தையே அவமதிக்கிறது தான் இது. கோர்ட்டுன்றது இது எல்லாருக்கும் ஒரு இதுவான பொதுவான இது. கோர்ட்டே சொல்லும்போது அதை டிஸ்கவர் பண்ணணும். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆதரவுனால அவர் இதே மாதிரி பண்ணுறாரு.
அவர் சொல்கிறது சரி தான், அதை ஆமோதிக்கிறேன் நான். அவர் சொல்கிறது சரி தாங்க, அதை ஆமோதிக்கிறேன், கரெக்டு தான். இப்போ 10 மசோதாவை கிடப்பில் போட்டாங்கல்ல, இப்போ அது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்குல்ல, ஆளுநர் வந்து எப்படி நடந்துக்கணும்னு அவங்க அட்வைஸ் பண்ணிருக்காங்க. அதனால் முதலமந்திரி ஸ்டாலின் வந்து அவர் ஒரு தபால்காரர் மாதிரி தான் கொடுத்து தபாலாக அனுப்பணும், அவருக்கு வேலை அதுதான் சொல்லியிருக்காங்க.
நான் கரெக்டாக தான் நினைக்கிறேன். அது அவர் சொன்னது கரெக்டு தான். ஏன்னா ஆளுநர் அவர் வேலை இல்லாமல் மற்றபடி அவர் பிஜேபி தூதுவர மாதிரி தான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு ஒழிய கவர்னராகவே இல்லை அவர்.
அதனால் ஸ்டாலின் எடுக்கிற முடிவுலாம் கரெக்ட், நல்லா தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது. அவர் நாட்டை மக்களுக்காக உழைக்கிறார், இவர் வந்து பிஜேபிக்காக உழைக்கிறார். அதான் governor செய்த தப்பு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் முதலமைச்சர், அவர் பண்ணணும். அவர் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் வந்து ஒரு நாமினேட்டடாக தான் வந்திருக்காரு. இவர் வேலைன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க மொழியே இவங்க சப்போர்ட் இல்லாமல் பிஜேபி சப்போர்ட்டாக பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் நடந்திருக்குது. அவர் பிஜேபியாக தான் பார்க்குறோம், கவர்னராக பார்க்கல.
அவங்க தான் மத்திய அரசு வேணும்னு தானே அவர் அமைச்சிருக்கிறாங்க. எந்த மசோதாவும் அவர் பாஸ் பண்ண மாட்டார். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தானே அவர் தலையாட்டின்னு உட்காந்துங்கிறார் கிடப்பில் போட்டுன்னு. அதனால தான் சுப்ரீம் கோர்ட்டு அந்த 142 அதிகாரத்தில் வந்து அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க ரெசல்யூஷனு. அதை தாங்க முடியாதான் இப்போ மறுபடியும் ஏதோ ஊட்டியில் வந்து ஏதோ ஏதோ மாநாடு ஏதோ நடத்த போகிறாங்கிறாரு. அது கவர்மெண்ட் அதை விடுமானான்னு தெரியல. ஆனால் கவர்மெண்ட் வந்து அதை ஸ்ட்ரிக்டாக என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆளுநர் அவர் வேலையை பார்த்தா போதும்ல. அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் இது சொல்கிறாரு. அவர் சென்ட்ரல் கவர்மெண்டோட இது, சென்ட்ரல் கவர்மெண்டோட ஆதரவு இருக்கிறதுனால அவர் அப்படி பேசுகிறார்.
ஆமாம், தப்பு தப்பு, அது கண்டிப்பாக தப்பு. அது அவர் உயர்நீதிமன்றம் மதிக்கலன்னா இவர் என்னதுக்கு இருக்கணும்? அதுபோல் இவர் ஒருத்தர் ஒரு இந்திய நாடு குடிமகன் நடக்கலையா அவர்? அப்படிதானே இருக்குது. இவர் governor பண்ணுறது என்ன, தான் என்ன ஒரு தனிப்பட்ட எல்லாமே சுயேட்சையாக பண்ணிட்டு இருக்காரு. இவர் என்ன எதுக்காக இப்படி பண்ணுறாருன்னு தெரியல. அது கண்டிப்பாக அதை வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு அடங்கி சைலண்டாக போயிட்டே இருக்க வேண்டியது தானே. எதுக்காக இப்படி ஹோல்ட் பண்ணுறாரு அவர் மசோதாவெல்லாம்? மசோதா யாருக்காக? மக்களுக்காக ஏற்றப்படுது. இவர் ஏன் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு? இவருக்கு அதுக்கு என்ன உரிமை இருக்குது? அதனால தபால்காரர் அவர் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. சட்டசபையில் மக்கள் மினிஸ்டர்ஸ் ஏக்கி அனுப்புறதை வந்து இங்கே பண்ண மாட்டேன்றாங்க. அது கரெக்டாக தான் அவர் சொல்கிறது. கண்டிப்பாக கண்டிப்பாக ஷூராக. ஏன்னா இவ்வளோ வருஷம் 4 வருஷமாக பார்த்துட்டு அவரால் முடியலன்றதை கடைசியில் அவர் எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியாமல் தபால்காரனாக புரிஞ்சுக்குவார் இல்லையா? அந்த தபால்காரன் சொல்லி புரிய வச்சிருக்காரு சிம்பிளாக. வேற ஒன்றும் இல்லை.
ஆளுநர் வந்தது அவன் அமுச்சு வச்சதே அவர் இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டை கலாட்டா பண்ணுறதுக்கு தான் நம்ம அமுச்சு வச்சிருக்கிறாங்க ஆளுநரை. rn ravi வந்து ஒரு முன்னாள் ஐபிஎஸ், நாகாலாந்தில் இருந்தார். நாகாலாந்தில் சரியாகவே அவர் செயல்படாதனால தான் அங்கேருந்து வரட்டினாங்க. இங்கே வந்து நம்ம தமிழ்நாடு வந்து எல்லாரையும் அனுசரித்து போகிற நாடு இது. இது ஒழுங்காக இருப்பார், ஒழுங்காக எல்லாம் செய்வார் தமிழ்நாட்டுன்னு பார்த்தா அவர் எதுவுமே செய்கிறது கிடையாது. இது சட்டசபையில் அது மாதிரி தான் அவர் இஷ்டத்துக்கு படிக்கிறாரு. கவர்மெண்ட்டு கொடுக்குறத படிக்க மாட்டேங்கிறாரு. தானாகவே அவரே இஷ்டம் போல் படிக்கிறாப்புல. அது வந்து கவர்மெண்ட்டுக்கு டெட் அகேன்ஸ்டாக தான் இருக்கிறார் அவர். அவருடைய செயல்பாடு ஒட்டு மொத்தமாகவும் தமிழ்நாட்டுக்கு அகேன்ஸ்டாக தான் இருக்குது. இல்லைம்மா, தமிழ்நாடு வந்து எல்லா வகையிலையும் பெஸ்ட்டாக இருக்குது. தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதி எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாடு எது கேட்டாலுமே அவங்க வந்து மத்திய அரசு கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து சில கோரிக்கைகளை வந்து மாநில கவர்மெண்ட்டுக்கு வைக்கிறாங்க. அந்த மாநில கவர்மெண்ட்டை வந்து இப்போ இருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை வந்து ஏற்றுக்க மாட்டுறாரு. மக்களுக்கு வந்து ஏகப்பட்ட சிக்கலாக உருவாகும். நீங்கள் கொடுக்குற அந்த மசோதாலாம் மும்மொழி கொள்கையாகட்டும், இன்னும் மற்றது ஏதாவது இருக்கட்டும், எதுவுமே வந்து இங்கே மாநிலத்துக்கு செட் ஆகாது. உங்களுடைய ஹிந்தி திணிப்பாகட்டும், இது எல்லாமே சரி வராது அப்படிங்கிற அந்த கான்செப்டில் இவர் ஒத்துக்க மாட்டுறாரு. அதனால தான் governor வச்சு இங்கே ரெண்டாவது கவர்மெண்ட்டா அவரை வச்சு பண்ணின்னுக்கிறாங்க. இது ஒரு மத்திய அரசுடைய வாடிக்கை ஆகி போச்சு. ஆனால் அவங்க ஆள்ற மாநிலத்தில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. பிஜேபி ஆள்ற மாநிலத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அகேன்ஸ்ட் பார்ட்டி ஆள்ற கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி ஆளுநர்கள் கொடுத்து ஆளுநர்களை வச்சு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறது இது இயல்பாகி போச்சு. ஓகேவா?
ஆமாம், திரும்ப இவர் வேந்தரை கூப்பிட்டு மாநாடு போடுறாரு. அதுக்கும் தலைவர் ஏதாச்சும் முடிவு பண்ணுவார், சிஎம் அதை முடிவு பண்ணுவாங்க. அதுக்கும் திரும்ப கோர்ட்டை நாடுவாங்க. அவங்க வந்து அவங்க வேறு இயக்கம், நாங்கள் வேறு இயக்கம். அந்த திமுக வந்து வளரக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. இங்கே பிஜேபி தமிழ்நாட்டில் வளரணும்னு நினைக்கிறாங்க, திமுக வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
புரிதலே இல்லைம்மா. அதாவது அவர் ஐபிஎஸ் படித்தவர் தான் ஆளுநர் ரவி. அதாவது சட்டமன்றத்தில் இப்போ இதே வந்து பார்லிமெண்ட்டில் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி இவங்களுக்கு அவங்க யார் முர்மு ஜனாதிபதி அனுப்பும்போது அந்த ஜனாதிபதி அம்மா அவங்க வந்து சைன் பண்ணுறாங்க. அப்போ அங்கே மசோதா பாஸ் ஆகுது. அதே மாதிரி தான் மாநில கவர்மெண்ட் இயற்ற அந்த சட்டமன்றத்தில் இயற்ற மசோதாவை இந்த மாநில governor வந்து அக்செப்ட் பண்ணி அதுக்கு சைன் பண்ணுறோம். அவர் தான் கிடப்பில் போட்டு இந்த கவர்மெண்ட்டை வந்து பேரை கெடுக்கணும், இவங்களை ரன் பண்ண விடக்கூடாதுன்ற அந்த கான்செப்ட்லேயே தான் இருக்கிறார். வந்ததுலேருந்து அதான் வேலை அவருக்கு.
எப்படி ஆட்சியை கலைக்கணுன்ற
ஆமாம், ஆட்சியை எப்படி வீணாக்கணும், மக்கள் மத்தியில் எப்படி ஒரு அகேன்ஸ்டை உருவாக்கி கவர்மெண்ட்டுக்கு வந்து கெட்ட பேர் உருவாக்கணுன்ற அந்த கான்செப்டில் தான் அவர் வந்தது வந்து செயல்படுறாரே தவிர அவர் வந்து மற்றபடி இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதே கிடையாது.
பிரச்சாரத்தை உருவாக்கணும்.
ஆமாம், அதுதான் உண்மை. தபால்காரர் தான். அதாவது இங்கேருந்து அவர் வந்து என்ன பண்ணணும், ஒவ்வொரு மாதமும் மாதத்துக்கு ஒரு தடவை என்னமோ அவர் வந்து இது அனுப்பணும். அங்கே வந்து அங்கே அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறது கேட்கக்கூடாது. இங்கே மாநில கவர்மெண்ட்டோட தான் ஒத்து போகணும் இவர். அதுக்கு தான் ஒரு ஆசிய governor. அதை தான் அவர் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. அந்த சப்ஜெக்ட்டுக்கு அவர் வரவே மாட்டார், ஒத்துழைக்கவே மாட்டார். அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒத்துழைப்பே கொடுக்கறதில்ல. ஓகேவா? அவர் என்ன டிசிஷன் எடுக்கிறாரோ அதுதான். அது வந்து மேலே இருக்கிறவங்க அவங்க ப்ரெஷர் கொடுத்து கவர்னருக்கு வந்து அட்வைஸ் பண்ணணும். அது அவங்களும் பண்ண மாட்றாங்க. இப்போ ஏகப்பட்ட சிக்கல் வந்த உடனே அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கின்னு இருக்கிறாரு.
ஆமாம், தப்பு தப்பு, அது கண்டிப்பாக தப்பு. அது அவர் உயர்நீதிமன்றம் மதிக்கலன்னா இவர் என்னதுக்கு இருக்கணும்? அதுபோல் இவர் ஒருத்தர் ஒரு இந்திய நாடு குடிமகன் நடக்கலையா அவர்? அப்படிதானே இருக்குது. இவர் governor பண்ணுறது என்ன, தான் என்ன ஒரு தனிப்பட்ட எல்லாமே சுயேட்சையாக பண்ணிட்டு இருக்காரு. இவர் என்ன எதுக்காக இப்படி பண்ணுறாருன்னு தெரியல. அது கண்டிப்பாக அதை வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு அடங்கி சைலண்டாக போயிட்டே இருக்க வேண்டியது தானே. எதுக்காக இப்படி ஹோல்ட் பண்ணுறாரு அவர் மசோதாவெல்லாம்? மசோதா யாருக்காக? மக்களுக்காக ஏற்றப்படுது. இவர் ஏன் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு? இவருக்கு அதுக்கு என்ன உரிமை இருக்குது? அதனால தபால்காரர் அவர் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. சட்டசபையில் மக்கள் மினிஸ்டர்ஸ் இயக்கி அனுப்புறதை வந்து இங்கே பண்ண மாட்டேன்றாங்க. அது கரெக்டாக தான் அவர் சொல்கிறது.